அடுத்ததாக நம்ம டாக்டர் ஐயா சன்வின் விஜய் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தை பேசுகிறார்கள்.
வணக்கம். என்னோட பேர் டாக்டர் ஷண்மின் விஜய். என்னோட பேர் பழைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகம். ஆஹ் ஜோதிடத்துக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே பேரை வந்து நான் மாற்றிட்டேன். அது எப்படி மாற்றினேன்னு தெரியல, யதார்த்தமாக நடந்த விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஜோதிடத்துக்குள்ளே நான் வந்தேன். நான் வந்து என்னோட துறை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை தான் மெயின். ஒரு ஆர்வத்தில் வந்து கற்றுக்கிட்டேன். அது மூலம் சரவணன் ஐயா, சங்கர் ஐயா அவங்க கூடலாம் சேர்ந்து பயணிக்கிற ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எந்த மேடையும் ஜோதிட மேடையோ இதை நான் அட்டன் பண்ணதும் கிடையாது, எந்த இதிலும் பேசுனதும் கிடையாது. மொத முறையாக ஜஸ்ட் இவர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சேவல்கொடி வேலவன் ஐயாவை நான் பார்த்தேன். அவர் சில விஷயங்கள் சொன்ன விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி பார்க்கும்போது பக்காவான இதில் ரொம்ப அபூர்வமாக இருந்தது. அதன் மூலிமா வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி என்னை கூப்பிட்டாரு. ஸோ அவர் கூப்பிட்டதுக்கு இணங்க இன்னொன்று நம்ம நண்பர்கள் குழு சார்பாக நம்மளை அழைத்து அவங்களுக்கு பணி செய்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக இவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றி. Thank you.
நம் ஜோதிட நண்பர்கள் குழுவின்
வணக்கம். அதாவது ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னாரு. ஆனா நம்ம சேவல் கொடி வேலவன் பேச்ச கேட்டு சேவல் கொடி வேலவன் உள்ள இழுத்து வந்துட்டார். இதுதான் ஜோதிடத்தினுடைய மகத்துவம்.
ஐயா வந்து நண்பர்கள் குழுவின் சார்பாக மரியாதை நிமித்தம். அடுத்து.